ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் புது வீடு கட்டி இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு பின்னாடி ப பனைமரம் இருக்கு.
சரி.
நாங்கள் இப்போ பழம்பழம் பார்க்கலாம் வாங்க.
பனம்பழங்க, பனம்பழம் இருக்கா? எங்க கரீனா இருக்கு?
எங்க இருக்கு?
எங்க? அது இதா கரீனா இந்தா இருக்கு பாரு. எங்க கரீனா இருக்கா? எடு. எங்க இருக்க?
உன் காலுக்கிட்ட தான் கிடக்கு. அதை இப்போ என்ன செய்வ எடுத்து? ஆ?
பழம் இல்லை, நல்ல வாடடிக்குது. இதான் பழம்பழம், எல்லாரும் பார்த்துக்கோங்க. இதே காயா இருந்துச்சுன்னா நொங்கு சாப்பிடலாம். இதை அவிச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு பிடிக்காது, எங்கள் அம்மாவுக்கு தான் பிடிக்கும். பழம்பழம் பிடிக்கும்னா கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
உங்களுக்கு பனம்பழம் பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமாய்.